Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். அதாவது என்ன படிச்சிருக்கணும், எவ்வளோ சேலரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, யார் யாரெல்லாம் APPLY பண்ணலாம், எவ்வளோ அப்ளிகேஷன் ஃபீஸு, எப்படி ஆள் எடுக்கிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு APPLY பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டென்டல் மெக்கானிக் அப்படின்ற ஒரு போஸ்ட்டு 35,400 ரூபாய் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி. இது கூட அலோவன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஓகேவா, அரௌண்ட் ஒரு 38,000 அப்படி வந்து கிடைக்கும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 43 வேகன்சி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுவே வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா, அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி இதில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்முக்கும் முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதாவது தமிழ் வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ். அதே மாதிரி தமிழ் வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ் ஆன்லைனில் வாங்கிறது வந்து வச்சுன்னு இருக்கணும். சரிங்களா, அதுதான் வந்து மெயினாக வந்து கேட்குறாங்க அவங்க. யாருக்கிட்டையாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் APPLY பண்ணி தரேன். ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா மினிமம் 18 ஏஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அது வந்து கவர்மெண்ட் ஜாபில் காமனு. அதே மாதிரி ST, SCA, SC, MBC, DNC, BC Muslim, BC அப்படி இருந்தால் எந்த விதமான ஏஜ் லிமிட்டுமே வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓசி கம்யூனிட்டியில் வரவங்களுக்கு மட்டும் இந்த ஏஜ் லிமிட் வந்து வரும். சரியா, எவ்வளோ வயசு இருந்தாலும் தாராளமாக வந்து APPLY பண்ணலாம், நீங்கள் ஏதாச்சும் ஒரு கம்யூனிட்டியாக இருந்தாலும். சரியா, இது இந்த டென்டல் மெக்கானிக் வந்து என்ன படிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு 12th வந்து முடிச்சிருக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் சப்ஜெக்ட் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதில் என்னென்ன சப்ஜெக்ட்லாம் இருக்கலான்ட்டு இவங்க வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் என்ன படிச்சிங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் டிப்ளமோ கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்டல் மெக்கானிக்கலில். ஓகேவா, அதை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டென்டல் கவுன்சிலில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்கணும், அதுவும் மஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வெயிட்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். நீங்கள் வந்து 10th எடுத்த மார்க் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 40%, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிகிரி டிப்ளமாவில் ஒரு 60% வச்சு உங்களுக்கு வந்து வெயிட்டேஜ் ரெடி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா, அதே அப்படியே எக்ஸாம்லாம் கிடையாது, டேரெக்டாக தான் வந்து வரும். அதே மாதிரி இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் 300 ரூபாய், மற்ற ஓசி கேட்டகரி ஜென்ரல் கேட்டகரியில் APPLY பண்ணுறவங்களுக்கு 600 ரூபாய் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து சொல்லியிருக்காங்க, எப்படி APPLY பண்ணணும் என்ன ஏதுன்ட்டு. ஆன்லைனில் தான் வந்து APPLY பண்ணணும். mrbgovernment.in அதில் தான் போயிட்டு APPLY பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா எம்ஆர்பியில் இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இதை கரெக்டாக எலிஜிபிள் இருந்தால் APPLY பண்ணுங்கள். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தான் இதில் மெயினு. சூட்டபுளாக இருந்தால் APPLY பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எல்லாமே நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். எல்லாமே வந்து பண்ணிட்டு தான் வந்து இருக்கோம். அதே மாதிரி 8th 10th அதெல்லாம் வந்தால் உடனே வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் வந்து இருக்கும். எக்ஸாம் அப்டேட்ஸ் எல்லாமே வந்து நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் வந்து இருக்கும். அந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Description WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.